அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. இன்றைக்கி ஃப்ரைடே. காலையில் எப்பயும் போல் எழுந்திரிச்சு டீ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பால் அடுப்பில் ஊற்றிட்டு, பாலில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு, அது பாட்டுக்கு கொதிக்கட்டுன்னு விட்டுட்டு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூரி உருளைக்கிழங்கு தான் அஃப்ரீன் பாப்பா நைட்டே கேட்டுட்டு தூங்கிட்டாங்க. சரி, அவளுக்காக நான் பூரி உருளைக்கிழங்கே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கு நல்லா மண்ணாக இருந்துச்சா, இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா மண் போகிற அளவுக்கு கழுவியாச்சு. இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு குக்கரையும் மூடி விசிலையும் போட்டுட்டோம்னா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிருமா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவும் பிசைஞ்சு வச்சிடலாம். இன்றைக்கின்னு பார்த்து கோதுமை நம்ம வீட்டில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி, மைதா மாவுலேயே செஞ்சு கொடுத்துருவோம். ஆல்ரெடி ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே பார்த்துருந்தாலாச்சும் ஸ்டாப் பண்ணிடலாம். சரின்னு சொல்லிட்டு மைதா மாவை நான் பிசைஞ்சலான்னு போட்டு வச்சுட்டேன். அதுக்குள்ளே பால் பொங்கிடுச்சு. எப்பயும் போல் அஃப்ரா குட்டிக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்து வச்சிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிசைஞ்சு கொடுப்பேன்ல, அதுக்காக எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனனால கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. எப்பயுமே நம்ம அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பாடை கொடுத்து விடுவோம்ல, அதை விட இந்த மாதிரி சப்பாத்தி, தோசை, இட்லி அந்த மாதிரி கொடுத்து விடும்போது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்துடுவா. என்னவோ அவளுக்கு அது பிடிச்சிருக்கு போல இருக்குது. சரி, நம்ம இஞ்சியை நல்லா நச்சுட்டு நம்ம டீயில் போட்டுடலாம். இஞ்சி, ஏலக்காய் அதெல்லாம் அப்படியே நச்சு போட்டு டீயில் அப்படியே சுட சுட ஆவி பறக்கும் போது குடிக்கும் போது இருக்கும் பாருங்க. அந்த டீ லவர்ஸ்க்கு தான் தெரியும் அதோட ஃப்ளேவர் எல்லாம். அது பாட்டுக்கு டீ கொதிச்சிட்டு இருக்கா. இப்போ வந்துட்டு நம்ம மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஆப்வியஸ்லி எப்பயும் சொன்ன மாதிரி உப்பு போட்டுட்டு நமக்கு பிடிக்காதவங்களை நினச்சி நல்லா குத்து குத்துன்னு குத்துனோம்னா நம்ம மாவும் சாஃப்டாக வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் ஊற்றி தான் பிசைஞ்சேன். ஏன்னா மைதா மாவு இல்லை, பாப்பா மத்தியானம் சாப்பிடுவா, கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதனால பால் ஊற்றி பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. 7:30 போல் நான் பூரி இழுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு பாலில் ஊற்றி கிண்டி கொடுப்பேன் பாப்பாவுக்கு. இன்றைக்கி வந்துட்டு பேன் கேக்காக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக அந்த மாவை போட்டுட்டு நாட்டு சக்கரை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு போடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஸ்வீட்னஸை வந்துட்டு எடுத்து கொடுக்கும்ல, அதனால கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை போடும்போது அதோட ஃப்ளேவர் வந்துட்டு இன்னுமுமே நல்லா இருக்குமா, அதனால தான் இப்போ நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குக்கரும் நான் ரெடி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு விசில் விட்டுருச்சு. டீயும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாப்பாக்கு எப்பயும் போல் டீயை ஊற்றி ஆற வச்சிடலாம். இதில் நீங்கள் பால் ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணலாம். சரி, நான் பாப்பாவுக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்காக அவள் எப்போ சாப்பிடுவான்னு தெரியாது, அதனால நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மாவும் ரெடி பண்ணிவிட்டு அவளுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணியும் ஊற்றி வச்சாச்சு. காலையில் மட்டும் நம்ம எவ்வளோ வெள்ளை நினச்சாலும் கடகடன்னு டைம் ஓடிடுது. கடகடன்னு நீங்கள் குக்கிங்கை முடிச்சாதான் நெக்ஸ்ட்டு பாப்பாவை ரெடி பண்ணணும், அப்படி இப்படின்னு வேலை கரெக்டாக இருக்கும்ல. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பேன் கேக்கையும் ஊற்றிட்டு அது பாட்டுக்கு வேகட்டும். அதே சைக்கிள் கேப்பில் நம்ம போமோகிரானேட்டையும் உரிச்சு வச்சிடலாம். சைக்கிள் கேப்புன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் யோசித்தேன். சைக்கிள் பார்த்தீங்கன்னா சின்ன கேப்பாக இருந்தாலும் குடு குடு குடுன்னு ஓடிடும்ல, அதனால தான் சைக்கிள் கேப்புன்றாங்க. அந்த சின்ன கேப்பில் நம்ம என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். நல்லா இருக்குல்ல. இப்படி தான் திடீர் திடீர்னு நானே அறிவாளியாக மாறிடுவேன். என்னையே நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணிக்கிடுவேன். என்னத்த சொல்கிறது. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். இப்போ நம்ம பேன் கேக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆப்பிளும் கட் பண்ணியாச்சு.
பொமோகிரானட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். பாப்பாவுக்கு வந்துட்டு இது வந்துட்டு 10 மணி போல் இன்டர்வல் கொடுப்பாங்களா, அந்த டைமில் சாப்பிட்டுக்குருவா. ஈவினிங் டைமில் பசிச்சிச்சுன்னா இது சாப்பிட்டுக்குருவா. மாற்றி கூட சாப்பிடுவா, அவள் இஷ்டம் தானே, நமக்கு தெரியவா போகுது. ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தால் ஓகே தான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே இன்னொரு டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பாப்பாவோட ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சா, இது ஆறுனதுக்கு அப்புறமா உரிச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கும் அப்படியே ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை காய வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுவுளுந்த பருப்பு, கடுவுளுந்து வெடிச்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ளே நான் வந்துட்டு ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். ஜீரகம் வேணாலும் போட்டுக்கலாம், நான் சோம்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எப்பயும் போல் குக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே எந்த டிஷ்லேயுமே இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனாலே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு தக்காளி வந்துட்டு சும்மா பாதி தக்காளி போடுவேன். தக்காளி போடலைனாலும் பரவாயில்ல, நான் ஒரு ஃப்ளேவருக்காக போடுவேன். இவங்க வேகிறதுக்குள்ளே நான் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா குழஞ்சி போச்சா, இப்படி கரண்டி வச்சு மசிச்சாலே நல்லா மசிச்சிரும். கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணலாம், பெரிய மசாலாலாம் இல்லை, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, அவ்வளோதான். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அந்த கிரேவி மாதிரி நமக்கு கிடைக்கும். கடையிலலாம் சாப்பிடுவோம்ல உருளைக்கிழங்கு மசாலா, அது மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தொக்கு மாதிரி ஆயிரும். இப்படியே நீங்கள் பிரட்டி சாப்பிட்டீங்கன்னா தொக்கு மாதிரி இருக்கும். அப்படி பிடிக்கிறவங்க அப்படி சாப்பிட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நமக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கிச்சன் தானே, யார் கேட்க போகிறா. இப்போ தண்ணி ஊற்றிட்டேன்னா நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருவேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருமா. அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் போட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது பூரியோட சாப்பிட்டா அப்படி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பூரிக்கும் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 4-5 பூரி சேர்த்து இழுத்து வச்சுட்டு கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றினோம்னா ஈஸியாக இருக்கும். மாவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வீடியோக்காக தான் இந்த மாதிரி இழுத்துட்ருக்கேன். ஏன்னா கையில் ஒரு கேமரா பிடிச்சிட்ருக்கேன், நான் ரெண்டு கையில் இழுக்க முடியாதுல்ல. ஒரே ஒரு பூரி இழுத்துட்டு எப்பயும் போல் நம்ம ரெண்டு கையை வச்சுட்டு இழுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியல, அஃப்ரீனுக்கு பூரி ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது, கேட்டுக்கிட்டே இருப்பான். நான் மார்னிங்கில் வந்துட்டு பூரி செஞ்சுட்டு அது என்ன பொருள் வேறையா, பாப்பாக்கு எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொடுத்துட மாட்டேன். வீட்டில் இருக்கும்போது மட்டும் தான் செஞ்சு கொடுத்துடுவேன். சரி நைட் ரொம்ப ஆசையாக கேட்டுட்டு இருந்தாளா, சரின்னு சொல்லிட்டு பாப்பா ஆசையாக கேட்கும்போது செஞ்சு கொடுக்காம இருக்க முடியுமா? ஆயிரம் திட்டுவோம் அடிப்போம், இருந்தாலும் நம்ம புள்ள ஒன்று கேட்டுருச்சுன்னு வைங்களேன், நம்ம மனசில் அதே ஓடிட்டே இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னே செஞ்சு கொடுப்போம் நம்ம பாப்பாக்குன்னு சொல்லிட்டு பூரிக்கு மாவு எடுத்து வச்சுட்டு இந்த சைடு நமக்கு காலையில் தண்ணி வந்துருச்சு, அப்படியே மிஷினையும் போட்டு விட்டேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. 2 டேஸாக பார்க்குறேன் புள்ள நல்லா தூங்கி அம்மாவுக்கு கோஆப்ரேட் பண்ணுது. இல்லைன்னு வைங்களேன், கிச்சனில் வந்து என் காலுக்கிலேயே நின்றுட்டு இருப்பா, என்னை தூக்க சொல்லிகிட்டே இருப்பா. குட்டி பாப்பா இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும் பாப்பா எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. இப்போ பூரி மசாலாவை அஃப்ரீனோட டிஃபன் பாக்ஸ்லேயும் அவங்க அத்தாவோட டிஃபன் பாக்ஸ்லேயும் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அவங்களும் எப்பயும் போல் எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு. ஏன்னா பாப்பா கூட 8 மணிக்கு அவங்களும் கிளம்பிடுவாங்க.
அதனால கடையில் போய் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போச்சா? இப்போ பூரியை வந்துட்டு நம்ம சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பூரி போட்டோம்னா நல்லா புசு புசுன்னு வரும். மாவு நல்லா பிசைஞ்சோம்னாலே நம்ம பூரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சூப்பராக பூரி பொங்கி வந்துருச்சா? இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டு குக் பண்ணோம்னா சூப்பராக நம்ம பூரியும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ஒன்று, இந்த மாதிரி நான் குக் பண்ணிட்டு இருக்கும்போது என்னை யாராவது வந்து நடுவில் கொஸ்டின்லாம் கேட்டாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், செத்தாங்க அவங்க. அவங்கள பேசியே நான் கொண்டு எடுத்துருவேன். காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஹெல்ப் கூட பண்ண முடியல, வந்து கொஸ்டின் கொஸ்டினாக கேட்குறீங்க, உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்க மாட்டீங்கன்னா அப்படி இப்படின்னு கத்த ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நான் தான் அப்படி இருக்கேனா இல்லை நிறைய பேர் அப்படி இருப்பாங்களான்னு தெரியல, பட் நான் அப்படி தான் இருக்கேன்னு காலையில் ரொம்ப உக்ரமாக தான் இருக்கேன். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம பாப்பாக்கெல்லாம் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு அவங்க அத்தாவுக்கும் பேக் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பேர் டிஃபன் பாக்ஸையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு பாப்பாவை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரையும் துரத்தி விட்டாதான் நிம்மதியாக நம்ம டீயை நம்ம உட்காந்து குடிக்க முடியும்ல. என்னோட டீயை நான் உட்காந்து குடிக்கிற வரைக்குமே கொஞ்சம் உக்ரமாக தான் இருப்பேன். அமைதியாக உட்காந்து அதை அப்படியே டேஸ்ட் பண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃப்ரீயாகவே மாறுவேன். ரெண்டு பேருக்கும் லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. அவங்கவுங்க பிளேஸில் கொண்டு போய் அதை வந்து செட்டில் பண்ணிட்டு பாப்பாவை ரெடி பண்ணிட்டு இங்கிட்டு பார்த்தா நம்ம பாத்திரம் எப்பயும் போல் நல்லா சேர்ந்து போய் கிடக்கு. இன்னைக்கு வேற அது இதுன்னு குக் பண்ணியிருக்கோமா, நிறையாவே சேர்ந்து போயிருக்கோம். அப்படி அப்படியே நம்ம கிச்சனையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே விட்டுட்டோம்னு வைங்களேன், அப்படியே எண்ணெயாகி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நம்ம உடனே உடனே க்ளீன் பண்ணிட்டோம்னு வைங்களேன், ஈஸியாக இருக்கும். அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டு என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கழுவுற பாத்திரத்தை எல்லாம் சிங்கில் போட்டுட்டு மொத்தமாக கழுவிடுவேன். நான் வந்துட்டு இந்த கொஞ்சமாக உருளைக்கிழங்குலாம் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டேன். மாவும் கொஞ்சம் இருந்துச்சு. பாப்பா எல்லாம் அமுச்சு வச்சதுக்கப்புறமா டீ குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நான் சாப்பிடுவேன். கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசாலா, கொஞ்சம் மாவு இருக்கா, இதையும் நான் வந்துட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கழுவிடுவேன். கழுவுற வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் கிச்சன் க்ளீனாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். மறுபடியும் எப்படி இருந்தாலும் குக் பண்ண தான் போகிறோம், அதனால் ஓரளவுக்கு தொடச்சி வச்சாச்சு. டீ மட்டும் அப்படியே இருக்குது, ஏன்னா நான் குடிக்கணும்ல சூடு பண்ணி, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ பாத்திரத்தை கழுவணும். கழுவிட்டு வீடெல்லாம் அப்படி அப்படியே க்ளீன் பண்ணிடுவேன். கிச்சனில் நின்றுட்டே சமைப்போம்ல, அப்படி அப்படியே நான் கட் பண்ணி போட்டிருப்பேன். அது எல்லாமே பாப்பா வந்துட்டு எந்திரிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இந்த சின்ன சின்னதாக இருக்கிறது கூட எடுத்து வாய்க்குள்ளே வச்சுக்கிருவா. ஏன்னா எதை எடுத்தாலும் வாய்க்குள்ள வைக்கிற ஹேபிட் இருக்குது இப்போ அஃப்ரா குட்டிக்கு. அதனால எல்லாமே நான் வந்துட்டு பெருக்கிட்டு ஓரளவுக்கு வீடை நீட்டாக வச்சுக்கிட்டேன்னா பாப்பா வந்துட்டு தைரியமாக நம்ம கிச்சன் வரைக்கும் விடலாம். அதனால தான் அப்படியே பாத்திரத்தையும் கழுவி முடிச்சாச்சு. எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, என்னோட டீயை நான் உட்காந்து பொறுமையாக குடிச்சிக்கிருவேன். அதுக்குள்ளே மிஷினில் கொஞ்சம் தண்ணி விடுற வேலை இருந்துச்சா, அதையும் அப்படியே திறந்து விட்டுட்டு அது பாட்டுக்கு அலசிட்டு இருக்கோம்ல. தண்ணி வர டைமில் தான் நம்ம வீட்டில் காலையில் வேலை செய்ய முடியும். அதனால தான் காலையிலேயே ஹரிபரியாக வேலை செய்கிறது. நம்ம அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டாங்க.
எந்திரிச்சிட்டியாடா? அச்சா.
நம்ம டீ குடிக்கிறதுக்குள்ளே இவன் வேற எந்திரிச்சிட்டான். டீயை ஒரு ஓரமாக வச்சுட்டு அவன் கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு, ஏன்னா காலையில் எந்திரிச்சு நம்ம கொஞ்சம் சிரிச்சு பேசினோம்னா நார்மல் ஆயிடுவேன்.
மிஞ்சிச்சா அஃப்ராமா? Good morning, good morning, good morning, good morning, good morning, good morning. அக்கா எங்கம்மா?
அக்கா எங்க? காணா. கூப்பிடு. காணாமா? எங்க போனா? காணா. சோ. மாமா வீட்டுக்கு போல, ஸ்கூலுக்கு போயிட்டா. அக்கா எங்கம்மா? அத்தா எங்க? அத்தா, அத்தாவையும் காணா. போச்சு, அத்தா இல்ல. எந்திரி, வா வா வா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி சொல்லணுமா? கொன்றுவேன். எப்படி மாமா மிரட்டுவ? ஏய், எப்படி மிரட்டுவ? அப்படி யார் அடிச்சா அஃப்ராவை? யாரு? அம்மாடி, டம்முன்னு அடிச்சிருக்காங்களே பிள்ளைய போட்டு. டம்முன்னு அடிச்சாங்களா? அஃப்ரா குட்டி டம் அப்படி அடிச்சிருக்காங்க, மொட்டை மண்டையில் அடிச்சிருக்காங்க. போக்குடுமா. பா, டாட்டா சொல்லு. டாட்டா. ஷமா, டாட்டா சொல்லிடு. சட்டை இழுத்து விடு. Same same puppy same, same same puppy same. Good morning ஆயிடுச்சு அஃப்ரா குட்டிக்கு. நல்லா போதி தர்மர் மாதிரி இருக்குடி. போதி தர்மரா நீங்க? போதி தர்மரா அஃப்ரீன் அஃப்ராவா? டீ குடிக்க போறேன் அம்மா, டீ குடிக்க போறேன்ப்பா. பேசாமல் ஆடணும். ம், ப்ளீஸ் பேசாமல் இருக்கணும். 5 மினிட்ஸ். அம்மா டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். பாய் சொல்லி. ஏய்.
இன்னைக்கு ஃப்ரைடே மார்னிங் எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சிம்பிளான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.